பாவி.
ஏய், அவர் பெரிய மனுஷன்டா, கொஞ்சமாவது என்னடா பண்ற?
டேய் டேய் வாங்க.
நேத்தே ஓட்டிருப்பேன். ஐயா, உங்களை ஏன் இவ்வளவு வேகமா இட்டாங்க?
ஆமா, எதுக்காக?
அதாவது மாப்பிள்ளைக்கு கை கால் நல்லா இருக்குதா?
ஆ,
மாமியார் வீட்டுல பார்க்க மாட்டாங்க, அதனால தான் உன்னை இவ்வளவு வேகமா இட்டாங்க.
மாமியார் வீடு அதை சொல்லிட்டு செய்தா பரவாயில்ல, உன் இஷ்டம் போல செய்தா எப்படி?
மாமியார் வீட்டுல நம்ம கிட்ட சொல்லிட்டா செய்யறாங்க.
ஏன் செய்ய மாட்டாங்க? சீர்வரிசை கேட்கும் போது தெரியுது இல்ல,
அது நம்ம தான் கேட்கணும், அவங்கள கேட்பாங்க. சீர் வச்சு
நம்ம தான் கேட்கிறோம் இல்ல, கேட்கும் போது இதை தரேன்னு சொல்றாங்க, அதை தரேன்னு சொல்றாங்க.
கை கால் கூட அவங்க கேட்பாங்க.
ஏண்டா அட பாவி.
சரி உக்காரு ஐயா, நீ வெளிக்கு உக்காரு.
டேய்
ஐயோ வெளியே உக்காரு, சூத்தமுறை உக்காரியா?
அமருங்கள் ஐயா, அமருங்க. ஏய், என் நாட்டு இளவரசன்டா பாவி,
மரியாதையா சொன்ன உக்காரு, என்ன உக்கார வேண்டியதானே?
அவன் இருந்தா அவன் என்னால பேசலாம்.
நான் அப்பயே மரியாதையா சொன்ன உக்காரு ஐயான்னு சொன்னேன்.
இந்நாட்டு இளவரசன்டா. எப்படித்தான் பேச வேண்டும் என்று ஒரு வரமுறை இருக்கிறது.
இது
அந்த வரமுறை உன்னாண்ட கிடையாது.
நான் முதல்ல மரியாதை கொடுத்தேன். ஐயா உக்காருன்னு உக்காரல,
டேய், பெண்ணை ஏற்றுக்கொண்டு வா.
எனக்கு தெரியாதா?
ஏ ஆகட்டும்.
என்னங்க இளையராஜா, என்ன இளையராஜா நீங்க? மாப்பூல
டேய்
உக்காண்டேன்னு கூடாது, உட்காரு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை
அதான் மாப்பூல
ஏய், மாப்பிள்ளை இல்லை மணமகன்.
என்ன முட்டில பச்சை பச்சை ஆயிருக்குது.
எல்லாம் நீ பண்ணதான், எல்லாம் நீ பண்ணதான்டா.
இது என்னுடைய அடையாளம், அது ஞாபகமா வச்சுக்கோ.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல.
இந்த மாரி இன்னொன்னு நான் கொடுக்குறேன், இப்போ வேணாம், அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு கொடுப்பேன்.
ஆ இப்போ வேணா, இது ஆறட்டும் அப்புறம் கொடு.
மாப்பூல அதான் மாப்பிள்ளை உக்காரு, நம்ம பொண்ணு இட்டு வந்துடுறேன்.
டேய் மாப்பிள்ளை மணமகன் ஓ
வாராயோ கோழி வாராயோ
வேற நல்ல கோரிக்கை வாராயோ.
வாரா வாராயோ போய் வாராயோ.
சவுண்டு கம்மியாக சொல்லுவாங்க, நல்லா போவோம் நல்லா போகணும்.
ஏய், ஆனா 10 விதமா தாளங்கள், 10 விதமா ராகங்களை பாடலான்னு சொல்லுவாங்க. ஆனா உன்னாண்ட தாண்டா கத்துக்கணுமே அந்த பாட்டுங்களை.
திறமசாலி ஐயா,
அதான் திறமைசாலி தான்.
என் கலை குரு. நீ இருக்கிறப்ப எனக்கு என்ன குறை?
எல்லாத்தையும் பேசி கத்திரி என்ன இஷ்டம் விட்டுட்டு படுறான்.
என் தெய்வமே நீ தான். வாராயோ கோடி வாராயோ, கர நல்ல பொருள் கர நல்ல துண்ணு புக்கு.
அரண்மனையில பொண்ணு புட்டு நீ முட்டை எங்க போடுவாயோ பாரு.
ஏய் ஏய், என்னடா பண்றடி பையாடி?
என்ன
மணமகளை அழைத்து கொண்டு மணமேடையில் அமரவை.
பாப்பா மா போல வந்துட்டாரு.
ஆ,
பெரியவங்க சபையோர்கள் அனைவருமே முன்னே நின்று கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியா?
அனைவருக்குமே ஒரு பணிவான வணக்கத்தை வணங்கிவிட்டால் அவர்கள், ஏன்னா கல்யாண பொண்ணு வந்தவனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்லணும்.
ஆ, அப்படியா?
ஆமா ஆமா, பெருமாள் கோயிலுக்கு கோவிந்தா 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 கோவிந்தா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இப்போது நடந்து கொண்டிருப்பது சொன்னால் சொட்டு டிவி. மொத்தன செய்தியை வாசிக்கிறாங்க.
என்னடா?
வணக்கம்.
வணக்கம்.
இது எப்படி கீழே குஞ்சி பை
டேய், குனிந்து வை.
அதுதான் சொன்ன கீழே குஞ்சி பை.
உன் மொட்டை நாக்கால மொத்த மொட்டை மொட்டையா பேசி போடுறான் பையா.
பாப்பா பணிந்து உக்காரு. மாப்பிள்ளை கொஞ்சம் டென்ஷன் பாத்து கேட்டு இப்பதான் பச்சை மாவு கட்டு போட்டு வந்துக்கிறேன். ரெண்டாவது கட்டு போன உருவாக்கி நிற்கிறேன். பார்த்து விட்டா ஐயா என்னத்துக்கு சிஸ்டம் கிடப்பீங்க நீங்க? ஐயா என்ன வெடிக்குமா என்ன? ஏன் யார் உன் யார் உக்காந்து சொல்லிப்போம்? வீட்டுக்கு பெரிய மனுஷன் நான் தான் உன்னிட்டான் ஏந்திரு.
டேய், உக்காந்து பேர் ஏந்து கூடாதுடா.
இரியா இரியா.
டேய், மணமேடையில் உட்காந்து பேர் ஏந்து கூடாதுடா லூசு பைத்தியரா.
மணமேடை மாப்போல.
ஆ, ஏய், மணமகன் மணமகள் வந்து விட்டார்கள்.
ஆமா, உங்கள் இருவருக்கும் லவ் மேரேஜா?
ஏய், முறைப்படி திருமணம், முறைப்படி திருமணம்.
முறைப்படி திருமணம். ஆமா, உங்க அப்பா உனக்கு மாப்பிள்ளை போட்ட காமிச்சாரா இல்லையா?
அட பாவி, எனக்கு தந்தையும் இல்லை தாயும் இல்லடா.
அப்ப எப்படிதான் இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கணும்?
ஏய், எனக்கு என்ன குறை?
இவர் யார்? என்னுடைய மாமாடா.
ஓ, நான் உன்னோட பேசுறேன்னா
ஏய், அட யார் அவன்? ஏன் மன
ஊத்த முன்னு கம்முன்னு உக்காரியா சின்னாகாது.
ஏய், சீ.
என்ன நான் உன்னோட பேசுறேன்னா?
டேய் டேய்,
ஏய், என்ன
ஐயா நீ உக்காரியா?
இந்நாட்டு இளவரசர்,
சுத்த பண்ணி கேளுடா.
எல்லாரையும் சொல்றாயா? எல்லாரையும்.
இந்நாட்டு இளவரசரா.
நான் பொண்ணுங்கிட்ட தான் பேசணும், அவருக்கு நான் பேசுறேன்.
சரி பேசு, சரி பேசு.
பாப்பா
ஆ,
என்ன மச்ச வச்சு பாப்பா
என்னடா?
உன்னை தாண்டி கேக்குற தவறியா?
ஓ,
டேய், அவர் என்னுடைய மாமாடா.
மாமா கூட இருக்கட்டும், தூக்கத்துல லவ் பண்ணிட்டியா?
ஆ, ஏண்டா?
ஏன்டா வந்த ஏந்திரா, தாலி அத்துக்கணும், ஏந்திரா.
ஏற்கனவே பெஞ்சு அடிச்சு உட்கார கம்முன்னு உக்காந்துடு. ஒரு மனசாட்சி கிடையாது.
ஏய்
ஓத்தா ஏந்திரா ஏந்திரா. பாப்பா, உங்க மாமாவா ஒரு
ஆமாண்டா.
உனக்கு சம்மந்தமா?
ஆ, எனக்கு மனப்பூர்வ சம்மதம்டா.
சாமி மண்ணு போட கூப்பிடுறான் பாரு.
உனக்கு எந்த குறையும் கிடையாது.
எந்த ஒரு குறையுமே கிடையாது.
யோ டென்ஷன் ஆகாதியா? நீ தானே கல்யாணம் பண்ணி பண்ணாங்கன்னா சும்மா நீ கிடக்குறியா?
டேய் பூ வைக்கிறேன்டா.
ஏதியா நீ பூ வைக்க தேவையில்ல, அப்புறம் வைக்க தேவையில்ல. ஆனா ராஜா, இந்த மாரி ஜோடி போறது எங்க
பார்த்திருக்க முடியாது.
யாரா லவ்?
ஆமா, அவன் கடைகளா அவன்.
ஏ அழியாத, ஓத்த அழியா
அதான்டா, அதான்.
அழியாத அழியாத அழியாத. இது மாதிரி தாலி அறுத்துடணும் நான்.
டேய்
ஏய் ஓத்த உக்காருடா, போய் உக்காருடா.
ஏய்,
சத்தியமா ஐயா நீ வாயா. உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, இந்த ரெண்டுத்துக்கு செட் ஆகுது.
பொருத்தமா ரெண்டு பேரும்
இந்நாட்டு இளவரசன் திருமணம் செய்திருக்கிற பொண்ணு நல்லா தாங்குது, ஜோடி போறது நல்லா தாங்குது.
நல்லா இருக்குது. ஏம்மா நல்லா இருக்குதா?
டேய் மணமகள் மணமகள் வந்து விட்டார்கள்.
ஐயா
நலங்கு வைக்க கூப்பிட ஆளுங்களை.
ஏம்மா ஒரு 7 பேர் ஏந்து வாங்கம்மா.
ஏய் கைதுவா இந்தியா 3 ரவுண்டு 3 குவார்டர் சாப்பிட்டாச்சு.
யாரா?
ஏய் என் தங்கச்சி பொண்ணு என்ன கேட்காது எப்படி கல்யாணம் பண்ணலாம்?
ஏ மோட்டு போட்டு என்னடா புது வேஷம் போட்டு வந்துட்டுக்கிற?
ஏய் பொண்ணுக்கு அம்மா நானு யாரை கேட்டா இந்த கல்யாணத்தை பண்றீங்க?
போட்டு அம்மாங்காரனா? ஏய்
போயிட்டுமா அவளை நடுக்கார விடாது. இந்த கல்யாணத்துக்கு கல்யாணம்
கல்யாணம் கல்யாணம்.
ஏய் ஏய் கோவிந்தம்மா, டேய் நீ பேசாத, நீ பேசாத கம்னரி, பேசாத கம்னரி.
ஏய் அங்கே அங்க போய் வாய் வச்சு சொல்ற. ஏய் மோட்டு மோட்டு,
ஏய், இந்த கல்யாணத்துல குடிச்சிட்டு அமங்கலம் பண்றாங்க, இந்த மாதிரி கேஸுங்க தானா?
ஏய்
ஐயோ கல்யாணத்துக்கு பொண்ணுக்கு அம்மாங்காரன் வந்துட்டுக்கிறான், கம்முனு.
ஏய் டேய் என் தங்கச்சி பொண்ணு
பொண்ணுக்கு அமங்கலம் அவரா?
பொண்ணுக்கு அம்மாங்காரன் அறியாத பொண்ணு கம்முனு.
என்ன கேட்காத எப்படிடா அந்த கல்யாணம் நடத்துறான்? டேய்
மாமா மாமா நீ கத்திரி தாலி கத்திரி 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 கத்திரி
கத்திரா நான் கட்ட போற தாலி இப்போ என்ன கேட்காத எப்படி கல்யாணம்?
டேய் டேய் டேய், அது என்ன ஊர்ல இருந்து புடிச்சிட்டு வந்தீங்க?
என் தங்கச்சி செத்துட்டான்.
அம்மா இப்ப பேசின பெரிய வசனம், அந்த வசனத்தை இன்னொரு டைம் சொல்லு.
டேய்
கத்திரி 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 கத்திரி.
ஏய் என் பொண்டாட்டி என்ன சொல்றான்னு உனக்கு புரியாதுடா. தாலி கட்ட சொல்றா என் தங்கச்சி பொண்ணு கைத்துல.
ஏய் வாத்தா இருடா சொல்லிட்ட இருடா.
டேய் டேய் டேய்
எங்க மாமா சொத்தே சொல்றத பொத்த சொல்ற மாமா பொத்த.
டேய் எங்கடா அவன்? டேய் டேய் மாப்பிள்ளைக்கு அப்ப எங்க?
ஐயோ ஐயா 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 எப்பா என்ன என்ன உனக்கு குறை வச்சிட்டாங்க?
மாமா பே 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 பே
வாடா ஓய் வேணும்.
அவனை கூப்பிடு,
பேர் பாத்தியா?
ஐயோ எழுந்து வாயா.
அவனை கூப்பிடுறான்.
ஏந்து வாயா.
ஏய் ஏய் ஏய், என் தங்கச்சியும் கிடையாது, என் தங்கச்சி வீட்டுக்காரனும் கிடையாது.
ஐயோ பொண்ணுக்கு அம்மாங்காரன் வந்துக்கிறான் வாயா. ஆமா ஐயா மோட்டம் அடிச்சுக்காதடா.
அம்மாக்காரன் கேட்கணுமே கேட்கிறான்டா. இல்ல அம்மாக்காரன் கேட்கணுமே.
ஏய் ஓட்டா ஒண்ணு 20 நாட்டு இருக்குதா கம்மிடுறா.
நான் என்னன்றேன்?
ஐயோ
கொஞ்சம்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. அது மட்டும் இல்ல, என்ன கேட்காத எப்படி கல்யாணம் பண்ணலாம்?
அப்ப கூட குடிக்காதக்கிறாள பருத்த எப்படியா இவன்.
ஏறாவன். டேய்
பாபா சூப்பரா.
டேய்
டேய் டேய் டேய், இன்னும் டேய் உங்க கூட்டத்தை ஃபர்ஸ்ட் திருத்துறா டேய்.
டேய்
இன்னும் கதை இருக்குதுடா டேய், திருத்துறா.
டேய் டேய், நான் சும்மாவா இருக்கிறேன்? டேய், என் தங்கச்சி பொண்ணுக்குன்னு நானு
நகை நகை வச்சுக்க உள்ள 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 உள்ள.
கால் கால் சவர எடுத்து வந்துக்கிறேன்டா. சும்மா உக்காரா. ஏய்
எப்பா அந்த கால் தவறு நான் போட்டுக்கிறான். ஐயோ ஐயோ
அங்க
ஐயோ குடிச்சிட்டு பொண்ணா கொய கொய கொயன்னு ஆடுறானேம்மா.
டேய், குடிகாரனை கேவலமா சொல்லாத.
ஆ ஏன் என்ன?
டேய், குடிகாரன் தான்டா குபேர வீடு, குடிகார வீடு குட்டி சவரு
ஊ குடிக்கிற மூடு குபார மூடு குடியாத வீடு குடிச்ச வீடு.
வீடு குட்டி சவருடா. என் வீட்டுல வந்து பாரு எவ்வளவு பணம் இருக்குதுன்னு.
அடே ஆ எப்பா ஐயா சாமி
என் வீட்டுல வந்து பாருடா.
நேற்று பார்த்தோம்.
என்ன அவன் வாசி அடிக்கிறா வாயிட்டு?
டேய், வெத்தலை பாக்கு போட்டுங்கிறாங்க.
எப்பா உங்களை கூப்பிடாது தப்பு தான். கல்யாணத்துக்கு வந்து மொய் வச்சுட்டு போ போ போ.
ஐயா டேய், எப்ப நீ என் கல்யாணத்துக்கு கூப்பிடலையோ எத்துன்னு வந்த கால் சவத்தை நான் அப்படியே எடுத்துன்னு வந்தா போடா.
உன் கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க.
யாரு என்ன கூப்பிட்டீங்களா?
பாடி போ. ஆமா நம்ம ஒரு நலம் ஒன்று நடந்துச்சு, அதை நடந்துக்கினே போயிட்டேம்மா.
ஏய், என் மனைவி நடக்கிற மாதிரி யாருமே நடக்க முடியாது அந்த உலகத்திலேயே. அவ்வளவு நட அழகு என்னுடைய மனைவி. என்ன மட்டமா நினைக்கிறியா?
கல்யாணத்துக்கு இலை எடுக்க வந்து அதோடு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
டேய் டேய், யாரை பார்த்து உரைக்கின்றாய்?
ஐயோ தூ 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 ஆ சொல்ற.
கோயந்தம்மா, இந்த கல்யாணத்திலே நிக்க கூடாது நம்ம.
பாப்பா நீ போ போ போ
போலாம் போ போ போலாம்.
போ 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 போது போதுமா இன்னைக்கு ஆட்டோ வா சாப்பிட்ட போ.
டேய், மணமகன் மணமகள் வந்து விட்டார்கள்.
ஐயா ஆமா நல்லது தானே.
நலுங்கு வைக்க ஆளுங்களை கூப்பிடு.
ஏம்மா ஒரு 6 பேர் எழுந்து வாங்கம்மா, ஒரு 7 பேர் வாங்க.
டேய்
இந்த உண்மையா தான் கூப்பிடுறேன் வாங்க. வா வடை சுட்டு வாங்க.
போடு.
டேய், 6 பேர் நலங்கு வச்சிட்டாங்க.
அப்படியாகட்டும் மன்னவா, வாழை எடு, அவன் வீசு, அவன் கத்தியால் வீசு அவன். ஓகே மன்னவா, அப்படியாகட்டும். அவன் மன்னவனை மீது மன்னவனை சென்று வாழை வீசு.
டேய் என்னடி பண்ண அங்க போய் உட்காந்துக்கணா?
ஆட்டுக்காரனுங்க அருமையா ஆடுறானுங்க. எப்பா என்ன ஒரு எப்பா ஆட்டுக்காரனுங்க?
என்ன
ஐயோ அருமையா ஆடுறாங்க.
என்னடியா
மாமா ஆட்டுக்காரனியா புக் பண்ணா?
அங்க என்னடி பண்ற நீ?
நான் தான் புக் பண்ணேன்.
ஆ இந்த பார் கண்ணு மூடிக்கினே இவ்வளோ பேசுறேன்னா கண்ணு திறந்து தான் எவ்வளோ பேசுவேன்.
ஏய்
கண்ணை மூடிக்கின்னு இப்படி பண்ணா எவ்வளவு வேணா பண்ணுவேன் நானு. சும்மா காமெடி பீஸ் நினைச்சுக்கிறேன். ஓவரா பண்ணுவேன் நானு.
ஏய் 7 பேர் நாளைக்கு வச்சிட்டாங்க.
அவருக்கு ஒரு கலை ஆர்வம் வேற ஒண்ணு.
மேல வா. ஐயரு கூப்பிடுறா,
இப்பதான் நம்ம ஊரை பத்தி பெருமையா பேசுனாங்களா பாரு. இது
ஐயரு கூப்பிடுறா, வாடா.
ஐயரா
ஏய் உன்ன கணக்குதுடா பாவி, ஏன்னா உன்ன கோலாட்டம் காட்டுங்கிற, வாடா.
ஆட்டுக்காரா நீங்க
ஐயோ வாடா, மேல வாடா.
கல்யாணத்துக்கு என் குரங்கு உன் தாலியா இருக்குது கம்முன்னு தான் ஏரியா.
தாலி கட்டுன்றேன் நீ வேற. ஓனர் நின்று
துட்டு நல்லா அருமையா கொடுத்துறான் பாரு என் மங்காளி.
அவர் எங்க லவ்வர்.
அவன் எல்லாத்துக்கும் ரெடியா தான் வந்துக்கிறான் பண்ணுது.
வேற ஊரு என்ன
ஐயரு கூப்பிடு.
ஐயரா? ஐயோ
இந்த ஆடை எங்க இருந்து தான் கண்டுபிடிச்சா?
இந்த மாட்டில் கட்டிக்கிறேன் நான்.
டேய் கிருஷ்ணா,
ஏய் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்றேன்.
டேய் கிருஷ்ணா, இந்த மாரி தான் பூனை குறும்பு பண்ண.
ஏய் பாத்தி பேசுறீங்களா?
அதெல்லாம் நீ அங்க பேசக்கூடாது. இங்க வந்துட்டா சோத்து பண்ண இங்க பாடுறா.
ஏய் இந்நாட்டு மன்னனா பாவி,
இவன் இந்த மாதிரி பண்ணிடுறான், உள்ள வந்து எங்களை கழுத்து விட்டுறான்.
சரி ஏறுனியா,
அவன் அந்த மாதிரி பண்ணான்.
ஒரு மன்னன் என்ற ஒரு மரியாதையே கிடையாதா?
ஏறு மேல மேல ஏறு,
மன்னர் அவரு
போட மேல.
ஏறு மேல.
என்ன வாடா போடானீங்கன்னா கோவம் வந்துடும் எனக்கு.
ஏய்
சரி
என்ன ஒரு பொம்பளை மாதிரி பாரு, மண்ணு மாதிரி
சரி வாமா.
ஏறு,
விட்டுருணும்.
சரி ஏறியா.
இந்த கல்யாணம் நினைக்க மாட்டியா கூட.
ஏய் ஒரு நல்ல கல்யாணத்தை அப்படி சொல்லாமா?
இது நல்ல மூஞ்சாடா இது.
எங்க போனாலும் அங்க தாண்டா வந்து நிக்கிற.
நல்ல மூஞ்சி வச்சு கல்யாணம் பண்ணி தான் நானே சந்தோஷமா தாண்டி கொடுத்தேன்.
டேய் ஐயரை கூப்பிடுறா, ராகு எமகண்டு நெருங்குதுடா.
ஐயா இந்த ராவுல யாரா ஏமகாண்ட இது வேற.
ஆமா ரைட்டா.
ஆமா எப்பா கல்யாணத்துக்கு ஐயரா கேக்குறீங்க?
சாவல் எப்படி கண்டுபிடிச்சா?
ஐயர் தான்.
ஐயா ஐயரு கிணத்துல வந்து செத்துட்டா. ஐயோ
ஏய், ஐயருங்களா அட்வான்ஸ் உங்களால கொடுத்து அனுப்புறேன். முன் போன உங்க ரெண்டு பேரும் ஏன்டா காப்பாத்துற? ஐயர் ஏன்டா விட்ட?
ஐயோ ஐயருக்கு நான் ஒரு 5000 ரூபாய் கடன் வாங்கிட்டு இருந்தேன்.
கடன் வாங்கிட்டு இருந்த
அவன் கிணத்துல வந்து நான் காப்பாத்தணும், அந்த 5000 ரூபாய் கேட்க மாட்டான். நானே ஒரு கழுத்துக்கு மேல போட்டு வந்துட்டேன்.
5000 ரூபாய்க்கெல்லாம் ஒரு உயிரை காலி பண்றது.
ஐயர் கொடுத்த 5000 ரூபாய்க்கே கல்லுன்னா பூவரசன் நாடக மன்றத்துல ஏஎஸ் கோபி ஐயா அவர்கள், ஆமா எல்எல்பி 2.5 லட்சம் ரூபாய் என்னை நம்பி கொடுத்துக்கிறார். அவருக்கு நாளைக்கு தான் நான் திருப்பதிக்கு போக போறேன். கோயந்தா கோயந்தா.
ஏய், நல்லா இருந்தா போதும்.
ஓ
இப்படி எல்லாரும் வேற விதத்தில் சம்பாதிச்சுப்பேன். நல்லா இரு.
அதான் அதான் வேற வேற வேற.
சசி,
ஐயா ஐயர் கிடையாது, ஐயர் செத்துட்டாரு.
ஐயரு கூப்பிடு. வேற எப்படி திருமணம் நடப்பது?
நான் சொல்றேன் ஐயர் ஆயிட்டப்போ.
உனக்கு எப்படி ஐயர் மந்திரம் தெரியும்?
ஐயோ எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை.
உங்க அம்மா ஐயர் வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்களா?
வாத்தா போச்சா.
ஏய், உங்க அம்மா எப்படி ஐயர் வீட்டு வேலை செஞ்சாங்க?
ஐயோ ஐயா,
ஐயர் வீட்டு என்ன வேலை செஞ்சிருந்தாங்க?
ஐயோ எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. 4 மணிக்கு ஐயர் எங்க அம்மா பார்க்கறதுக்கு போவேன். ஐயர் வெளியே அந்த மந்திரம் ஓதி கொண்டு இருப்பார். அப்படின்னு அந்த மந்திரத்தை பார்த்த மாதிரி அப்படியே பிடிச்சிக்க மாட்டேன் ஐயர் உமரது.
என்னது? அப்ப ஐயரு உங்க அம்மால வச்சிருந்தாரு, உங்க அம்மா ஐயர் வச்சிருந்தாங்களா?
பலார் பழம் கொடுப்பியா என்ன?
நீ தானடா சொன்ன.
என்னக்கா 2.5 லட்சம் கொடுத்து என்ன ஆடுறதுக்கு அந்த கொடுத்தா நான் எங்க அம்மா பத்தி அப்படியே பேசுவா.
டேய், உங்க அம்மா, உங்க அம்மா,
கூத்து போய் அப்பால பாரு பெரிய மனுஷனா மரியாதை கொடுக்குறது நான் உன் தலைவருக்கு பேசுவேன்.
டேய் நீ தானடா சொன்ன.
என்ன இதுக்கு தாண்டா ஆடுறதுக்கு வரத்துக்கு கிடக்கு.
டேய்
நானு
டேய் நீ தானடா சொன்ன எங்க அம்மாவை ஐயர் வச்சிருந்தாருன்னு.
போய் அப்பால
உங்க அம்மா தானடா ஐயர் வீட்டு வேலை செஞ்சாங்க.
போய் அப்பால யோ பாரு மரியாதை கட்டுக்கணும் பாரு.
டேய் வாடா, நீ தானடா சொன்ன.
நான் எவ்வளோ வாயை மூடின்னு கம்முன்னு இருக்கிறேன். நான் பெரிய மனுஷுக்கு நான் கம்முன்னு நான் இதெல்லாம் இதுவா ஊருக்கு ஊருக்கு இது மாதிரி அவன் என் குடும்பத்தை பத்தி இது மாதிரி சொல்லிட்டேன்.
என்னடா சொன்னாங்க இப்போ?
யோ ஐயர் எங்க அம்மால வச்சிருக்கிறாங்க.
டேய்
என்ன உன்னை கேட்டாங்களா? என்ன உன்னை கேட்டாங்களா?
நீ தானடா சொன்ன எங்க அம்மா ஐயர் வீட்டு வேலை செஞ்சிருந்தாங்க.
யார் சொன்ன? யார் சொன்ன?
ஐயர் எங்க அம்மா
ஐயர் எங்க அம்மால வச்சிருங்க. யார் சொன்ன? எங்க அம்மா தான் ஐயர் வச்சிருங்க.
மச்சான், உங்க அம்மா தயிர் வச்சிருந்தாங்களா?
ஏ ஜபடியா பையா ஏந்து வாடா.
ஐயர் மந்திரம் சொல்றா. ஆகட்டும்.
மந்திரம் சொல்லிச்சா? ஆஹா ஓஹோ.
டேய் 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 டேய், என்ன இது?
டேய் மந்திரம் இங்க இருந்தாடா ஓதுவாங்க, இங்க உட்கார்றா.
ஐயருக்கு மனை கிடையாது, அதனால இந்த மனை மேல உக்காந்துட்டேன்.
டேய் கீ இறங்கி உட்கார்றா.
முட்டு முட்டு தாலி அறுத்துருவேன், அதோட மறந்துட்டு. ஆஹா ஓஹோ. ஆமா, என்ன சாவுக்கு இவ்வளவு மாலை வந்துக்குது?
டேய் திருமணம்டா.
திருமணம்டா இது.
எல்லாமே அபசகுணமா பேசி எடுக்கிறான்.
இரு, மாப்பிள்ளை பேசுறாரு.
இது திருமணம். காது கேட்காதா? கல்யாணம் கல்யாணம்.
காரியமா
ஐயோ ஆண்டவா. டேய், எனக்கு மனைவியாக போறா
ஓயாவா? யாரு இது?
என் மனைவி.
உன் தங்கச்சா?
ஆமா ஆமா, உனக்கு தங்கச்சி, உனக்கு தங்கச்சி இருக்கா?
ஐயா, இவர் மாப்பிள்ளை
திருமணம் மந்திரத்தை சொல்லுடா.
அப்படியா? ஆஹா ஓஹோ.
வேற எதுவும் தெரியாதா? ஐயரே
ஏய் ஐயர்னா பூணூல் வேற இல்லையே,
போனல. ஆஹா லலா லலா லலா. தம்பி ஜலம் கொண்டு வா, ஜலம் கொண்டு வா, தண்ணி தந்தாலும் ஜலம் கொண்டு வா.
அதுவா பூணூல்?
கவனம் எடுத்தா.
ஏ ஆச்சார பீடமே, ஏய் அவதார பீடமே, அதுவா பூணூல்?
ரா, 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 ரா. ஐயா, போன் கிடையாது.
மாங்கல்யத்தை மாட்டின்றா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
சாமி
தம்பி, இந்த பானி பத்தாது, கவுத்த எடுத்துட்டு வா போ.
ஆ ஆ
இந்த ஆள் இறங்காத போ. காதுங்க மேல வைக்கே வைக்காத. ஆஹா ஓஹோ. ஆமா, மதுரை தெரியலம்மா,
என்னடா பண்றீங்க டி?
தப்பா நினைக்காதீங்க.
உங்க ரெண்டு பேர் தலைமையில விட்டது ஏன் தப்புடா?
காரியத்துக்கு மந்திரம் சொல்லிட்டு வந்தேன், குடிக்காத வந்துட்டேன்.
ஐயோயோ,
அது அம்பி, அது இருக்கிறது ஊத்திடு,
நீ காரியத்துக்கு போற ஐரா.
ஊத்திடுறா உன் தலையா ஊத்திடு. சந்தோஷமா?
டேய் டேய் என்னடா நீ மந்திரத்தை சொல்ற? டேய்
இந்த தண்ணி இவன் மேல ஊத்தி தான் ஜெனி வச்சு சாவத்துக்கு.
சாவு.
ஆஹா ஓ. ஏ தவடியா, ஒழுங்கா உக்கார, ஒழுங்கா உக்கார. ஆமா, கழுத்துல கவர்ல ஒரு 5 பேர் ஏந்து வாங்கம்மா.
ஏய் என்னத்துக்கு
கல்யாணம் ஆகாத கண்ணு ஸ்திரிகள் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஆள் எடுப்பதற்காக. ஆமா, பங்காளிங்க மீச அடிச்சிங்களா?
அதுதான் இப்ப வந்து போனாங்களா? தீர்க்க சுமங்கலிங்களா? தீர்க்க சுமங்கலாம் வந்து போனாங்களா அண்ணா?
ஐயோ, அது நலங்கு வச்சாங்க.
ஆ ஆளை எடுக்கிறதுக்கு நான் கூப்பிடுற பஸ் திருமணம் நடக்கணும்.
இது ஆளை எடுக்கிறதுக்கு. பங்காளிங்க மீச அடிச்சிங்களா?
ஏய் இங்க ஏடா கேட்பாங்க மேச செஞ்சுட்டியான்னு.
ஐயோ, பெரிய எடுத்து கல்யாணம் போட்டோ எடுப்பாங்க, அதனால முக சௌரம் பண்ணிட்டாங்களா?
முகச்சவரம் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்துட்டோம்.
ஆமா, தாலி வாங்கிட்டீங்களா?
ஏய் அங்க பாரு.
ஐயோ, கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு தபாரு தபாரு முனிமா கம்முன்னு இருந்துடு, கம்முன்னு இருந்துடு. வச்சுனாங்க. ஆமா,
இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதோ?
ஐயா, ஒரு ஐயரா மந்திரம் சொல்லக்கூடாது, 2000 மந்திரம் சொன்னதா வேலை வா.
ஆ ஆ ஆ
டேய் தம்பி வா, ஒருத்த முட்டி போடு. டேய் ரெண்டு என்னடா ரெண்டு முட்டி போடு. ஐயா அப்படியா?
மாலாதான் எல்லாத்தையும் காலி பண்ணாத.
அப்படியாகட்டும். தட்டியாதா தட்டியாதாடா தட்டியாதா
தட்டு இல்ல, தட்டு இல்ல.
எல்லாம் போயிடுச்சு.
இதடா வேலை இதான் இதா. ஆமா, நான் சொல்ற மந்திரத்துக்கெல்லாம் அரகரா அரகரா அரகரான்னு சொல்லணும், சரியா?
ஆ ஆ அரகரா அரகரா. ஆ சரி சாமி, சரி சாமி.
ஆஹா ஓஹோ.
அரகரா
வலி போகுது.
ஓம் சுக்லாம்பரதம்.
அரகரா.
இர்ரா இர்ரா ஓத்த ஏன்டா அடிச்சுட்டு பண்ற?
மொத்தம் உனக்கு தெரியுமா தெரியாத மந்திரம்?
நான் ஐரா இவன் ஐரான் இதுக்கு தானே இருக்கு.
டேய் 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 டேய், நீ கோவப்பட உட்காரடி. மழை கூட போராட்டமா போச்சுடா.
ஓம் சுக்லாம்பரதம்.
அரகர
இருடா, நான் ஒன்னும் மந்திரத்தை ஆரம்பிக்கலடா. ஓம் சுக்லாம் பரதம் சுசி வரணம் சுசி வரணமா சசி சசி வரணமா சாரதா பின்னாடி வரணுமா?
ஐயா அந்த தான் சொல்லுவாரு.
ஐயா ஓம் ஆ இ உ ஏ ஆ. என்ன பொண்ணு கீழே குஞ்சே பார்த்துட்டு இருக்கா?
பணிந்து பணிந்து இருக்கிறாள்.
அப்படியா? அப்படியாகட்டும் தம்பி. ஆஹா ஓஹோ.
அரகர.
ஆமா, உங்க அப்பா பேர் என்ன?
கன்சாமி முதலியார்.
கனுசாமி. கன்சாமி
முதலியார்.
கை காட்டு கை காட்டு.
மாந்திரம்
இந்த தாமல் தட்டுதாடா.
போடுறாங்க.
டேய் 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 டேய்
தட்டியத்தா தட்டியத்தா பொம்பளை தண்ணி தண்ணி தம்பி. ஆமா, உங்க அப்பா பேர் என்ன சொன்ன?
கன்சாமி முதலியார்.
கன்சாமி முதலியாரா?
ஆமா.
முதலியார் நாமதேசியா? அரகரா அரகரா ஓத்தா அரகரா அரகரா அரகரா.
அரகரா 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 அரகரா
ஏய் கட்டி மேல கட்டி மேல. டேய் வாடா.
கன்சாமி முதலியார் அரகரா.
அரகரா.
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அம்மா பேர் என்ன?
மேரி மாதா.
அப்பா கன்சாமி முதலியாரு, அம்மா மேரி மாதா. மேரி மாதா நாமதேசியா?
அரகரா.
உங்க தாத்தா பேர் என்ன?
முன்சாமி ஒடியார்.
முன்சாமி ஒடியாரா?
ஓடியாரு மோயாரு மோடியாரு.
அடி செருப்பால. முன்சாமி ஒடியார் நாமதேசியா?
அரகரா.
ஆமா, உன் பேர் என்ன?
ஆ காசிம் பாய்.
சரியாத்தான் போச்சு. ஆமா, இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்தன்னா கோத்திரம் பலப்பாடுற கோத்திரம் நாமதேசியா?
ஆ தெரியலையே. அரகரா அரகரா.
ஓம் சுக்கலாபரதம் சிசிவரம்.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
ஐயா, ஐயா, போட்டு தாலி வாங்கிட்டேன். அவ சொன்ன வார்த்தையால.
தங்கச்சி,
தங்கச்சியா?
தங்கச்சி, என்னம்மா நடந்தது?
அண்ணா,
ஏன் அழுகின்றாய் தங்கச்சி?
ஐயோ அண்ணா, நீங்க ஒரு புறமா இருங்க. மன்னா, எனக்கு நீதி வேணும் அண்ணா, எனக்கு நீதி வேணும் அண்ணா.
அது இந்த ஊர்ல விற்கிறது இல்லம்மா,
ஐயோ
ஏய்,
பக்கத்து ஊர்ல வித்தாங்கன்னா போய் வாங்கிட்டு வரேன் இரு.
தாலி அறக்கும். டேய், போடா, அப்படியே
உன் வேலை முடிஞ்சு போ. உன் வேலை முடிஞ்சு போ.
தாலி ஒண்ணு மாட்டுங்கிறான் பாரு.
யாரம்மா நீ? உன்னுடைய பெயர் என்ன?
மன்னா, என்னுடைய பெயரா? என்னுடைய பெயரை விடுங்க, எனக்கு முதல்ல நீதி கிடைக்கணும் அண்ணா.